Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பாலாடையிலேருந்து நெய் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 லிட்டர் பசும்பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிக்கிறேன். பால் பொங்கி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் எடுத்து வச்சிடலாம். இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த பாலாடையை நம்ம வடிகட்டியால் எடுத்துடலாம். நான் 1/2 லிட்டர் பாலில் இந்த மாதிரி 20 நாள் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் பாலாடை எப்படி இருக்குன்னு. நம்ம நெய் எடுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரீசர்லேருந்து நான் வெளியே எடுத்து வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாலாடையை நம்ம மிக்சியில் எடுத்து போட்டுடலாம். இப்போது கூலிங் வாட்டர் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்சியை ஓட்டுங்க. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி ஓட்டுங்க. வெண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், வெண்ணெய் மேலே வந்துருச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா வெண்ணெயும் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெண்ணெயில் கூலிங் தண்ணி ஊற்றி அது உள்ளார இருக்க பாலெல்லாம் இந்த மாதிரி அழுத்தி எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெண்ணெயை சேர்த்துக்கலாம். போட்ட உடனே இந்த மாதிரி உருகும். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா வெண்ணெயும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், பாதி நெய் வந்துடுச்சு. இப்போ நல்லா கிண்டி விடுங்க இன்னொரு தடவை. இப்போ நல்லா நெய் வந்துடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வரும்போது உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நுர வந்த உடனே நல்லா கிண்டி விடுங்க.
இந்த மாதிரி நிறையா நுரை வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ மஞ்சளாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வீட்டிலையே நாமளே சுத்தமான நெய் ஈஸியான மெத்தடில் எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான நெய் உங்களுக்கும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.